கடந்த 16ஆம் தேதி மன்னாருக்கு விஜயம் செய்திருந்த அதிமேதகு ஜனாதிபதி அவர்களை சந்திப்பதற்கு, குறிப்பாக வடக்கு சார்ந்த மீனவர்கள் தொடர்ச்சியாக முகம் கொடுத்து வருகின்ற பிரச்சனைகள் தொடர்பாக வடமாகாணத்துக்கான அவரின் ஒவ்வொரு விஜயத்தின் போதும் நாங்கள் விடுத்த கோரிக்கை தான் மீனவர்கள் தொடர்பான பிரச்சனையை சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பை தருமாறு யாழ்ப்பாணத்திலும் சரி மன்னாரிலும் சரி நாங்கள் விடுத்த கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஜனாதிபதி அவர்களின் வருகை எதற்கானது என்பது கூட இப்போது கேள்வியாகிவிட்டது. அவரின் நிகழ்ச்சி நேர திட்டம், அதாவது வடக்கில் இருக்கின்ற பல வளங்களை எவ்வாறு அந்நியருக்கு விற்கலாம் அல்லது அந்நியரின் கையில் கொடுத்து எவ்வாறு இந்த நாட்டுக்கான வருவாயை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை மாத்திரமே கொண்டதாகவே காணப்படுகின்றது. கடலில் இருக்கின்ற அனைத்து வளங்களும் இன்றைக்கு இந்தியாவுக்கு கையளிக்கப்பட்டாகிவிட்டது. ஆனால் இந்த நிலையிலும் நாங்கள் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களை சந்திப்பதற்காக மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவது எமது மீனவர் பிரச்சினை தொடர்பாக கதைப்பதற்காக மாத்திரமே. எந்த அபிவிருத்திக்கும் நாங்கள் தடையானவர்கள் அல்ல. எங்களது வாழ்வாதார பிரச்சனையை கதைப்பதற்கு அவரை அணுகும் போது கூட அவர் அதை தட்டி கழிக்கின்றார். எதற்கு அந்த மீனவர்களை அவர்கள் கண்டுகொள்ளவில்லையா, அல்லது இவர்கள் எதிர்காலத்தில் தேர்தல் என்று வரும்போது இந்த மீனவர்களின் வாக்குகள் அவருக்கு தேவையற்றதாக காணப்படுகின்றதா?
இந்திய வெளிவிகார அமைச்சரின் அண்மைய இலங்கை விஜயத்தின் போது இலங்கை இந்திய மீனவர் விவகாரத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கப்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டார்.
இந்திய வெளிவார அமைச்சர் வருகையின் போது இந்த மீனவர் பிரச்சனை கட்டாயம் பேசுவேன் என்று கூறியிருந்தார். ஆனால் அந்த பேச்சு எதுவுமே இன்று அரச தரப்பால் எடுக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெறவே இல்லை. அங்கு கடற்தொழில் அமைச்சரின் பிரசன்னமே காணப்படவில்லை. அவ்வாறாயின் யார் பேசுவது? இந்த மீனவர் பிரச்சனையை அங்கு பேசவில்லை விட்டாலும் எமது வடமாகாண பிரதிநிதிகள், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களாவது பேசுவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். ஓரிருவர் நுனிப்புள்ளை மேய்ந்த மாதிரி ஒரு சில விடயத்தை கூறியிருந்தாலும் மீனவர்கள் பிரச்சினையை ஆழமாக அந்த வெளிவார அமைச்சரிடம் யாரும் தெரிவிக்கவில்லை. இங்கு படுகின்ற மீனவர்கள் துன்பத்தை யாரும் கண்டுகொள்வதாகவும் இல்லை. இந்த விடயங்களில் நாங்கள் இன்னும் நம்ம கண்டுகொள்ளாமல் அது மௌனமாக இருப்போமானால் எமது கடலை முற்றுமுழுதாக நாங்கள் இழக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்திய வெளிவார அமைச்சர் இந்த விடயம் 100% அவருக்கு வெற்றி அளித்திருக்கின்றது. நாங்கள் மக்கள் போராட்டங்களும் சிவில் சமூக போராட்டங்களும் 100% இன்று தோல்வி அடைந்திருக்கு. அதை எவ்வாறு இந்தியாவுக்கு கையளிப்பது என்பதில் இங்கிருக்கின்ற அரசியல் பிரமுகர்களும் அரசியல்வாதிகளும் ஜனாதிபதியும் பிரதமர் உட்பட ஏனையவர்களும் இதை எவ்வாறு இந்தியாவுக்கு வழங்கலாம் என்பதில் எங்களது கடற்றொழில் அமைச்சர், கௌரவ கடற்றொழில் அமைச்சர் ஒரு விடயத்தை பார்க்கும்போது அவர் இந்த மீன்பிடி விடயத்தில் இந்தியாவோடு முரண்பட்ட நிகழ்வுகளை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் சீனாவுடன் ஒத்து போகின்றார். நிறைய விடயங்களில் அவர் சீனாவோடு தான் தனது காரியங்களை நகர்த்தி கொண்டிருக்கின்றார். நிச்சயமாக இந்த கடற்தொழில் அமைச்சர் அவர்கள் இந்திய எதிர்ப்பாளர் என்பது இந்திய அடையாளப்படுத்தியிருக்கின்றது. அவர் சீன ஆதரவாளர் என்பதை நாங்கள் அடையாளப்படுத்துவோம். அவர்களின் முழு விடயமும் அரசியல் சார்ந்ததாக இருந்தது. இந்திய வெளிவார அமைச்சர் என்ற விடயம் 100% அவருக்கு வெற்றி அளித்திருக்கின்றது. நாங்கள் மக்கள் போராட்டங்களும் சிவில் சமூக போராட்டங்களும் 100% இன்று தோல்வி அடைந்திருக்கின்றது.